வணக்கம் மாணவர்களே, வரலாறும் பண்பாடும் பாடத்தில் டச்சுக்காரர்கள் வரலாறை நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். டச்சுக்காரர்கள் முன்னுரை. டச்சுக்காரர்கள் என்பவர்கள் நெதர்லாந்து நாட்டை சார்ந்தவர்கள். இவர்கள் டச்சு கிழக்கிந்திய கம்பெனி என்ற நிறுவனம் மூலம் இந்தியா வந்தனர். இந்தியா மட்டுமல்லாமல் தெற்காசிய நாடுகளில் வர்த்தக ஆதிக்கம் செலுத்தினர். வருகை மற்றும் நோக்கம். டச்சுக்காரர்கள் தமிழகத்திற்கு ஆயிரத்தி அறுநூறுகளில் வந்தனர். அவர்கள் நோக்கம் மசாலா பொருட்கள், பருத்தி, காப்பி, அரிசி, நவரத்தினங்கள், கண்ணாடி, மிளகு மற்றும் முத்து போன்றவற்றை வர்த்தகம் செய்வதே ஆகும். முக்கிய வர்த்தக நிலையங்கள் தமிழ்நாட்டில். இடம் முக்கியத்துவம். புலிக்காட்டு கூடல் முக்கியமான டச்சு தலைமையகம். இதுவே இந்தியாவில் டச்சுக்காரர்கள் கட்டிய முதல் கோட்டையும். டச்சு தலைநகரம் தமிழ்நாட்டில் நாகப்பட்டினம் வர்த்தக தலமாக உருவாக்கப்பட்டது. பின் தூத்துக்குடி, திருவையாறு, திருவெண்காடு சிறிய வணிக கூடங்களாக செயல்பட்டன. டச்சுக்காரர்கள் தமிழர்களுடன் சமூக வர்த்தக உறவுகளை வளர்த்து கொண்டிருந்தனர். டச்சு ஆங்கிலேயர் மோதல். பதினேழாம் நூற்றாண்டு முடிவில் இருந்து டச்சுக்காரர்களுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் இடையே போட்டி உருவாயிற்று. மதம் மற்றும் கலாச்சாரம். டச்சுக்காரர்கள் போர்ச்சுகீசியர்களைப் போல மத பரப்பில் ஆர்வமில்லாதவர்கள். ஆனால் சில தேவாலயங்களையும் கட்டி கொடுத்தனர். சிறந்த கட்டிடக்கலை சுவடிகள், வர்த்தக கோப்புகள் ஆகியவை தற்போது வரலாற்று ஆவணங்களாக உள்ளன. முடிவுரை. ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி அஞ்சில் டச்சு தலைமையகம் புலிக்காட்டு கூடல் உட்பட இந்திய வர்த்தகம் ஆங்கிலேயரிடம் ஒப்படைக்கப்பட்டது. டச்சு ஆதிக்கம் இத்துடன் முடிவுக்கும் வந்தது. அன்பு மாணவர்களே, இந்த பாடம் உங்களுக்கு புரிந்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.